அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தலையெழுத்தை மாற்றும் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். திருமணத்தடை, பிரிந்த தம்பதிகள் சேருதல், தொழில் வியாபாரம் விருத்தியாக பிரம்மாவிடம் வேண்டி வழிபட்டால் உரிய பலன் கிடைக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடைச்சிரும். இந்த கோவிலில் சிவபெருமான பிரம்மா வழிபட்டதால் இங்குள்ள ஈஸ்வரர் பிரம்மபுரீஸ்வரரானார். அம்மன் பிரம்மநாயகிங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். பிரம்மன் வழிபட்ட சோடசலிங்கம் தனி மண்டபத்தில் இருக்குது. பிரம்மா சாபவிமோச்சனம் பெற சிவபெருமான் அருளிய திருத்தலம் இது. பிரம்மாவுக்கு பிரம்மாண்ட சிலையுடன் தனி சந்நிதி இருக்குங்க. இந்த திருக்கோயில் திருச்சியிலேருந்து வடக்கே சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. தனக்கு ஐந்து தலை இருக்கிறதுனால தானும் ஈசனை போல முத்தொழிலும் செய்ய வல்லவன், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல்னு மூணு தொழிலையும் என் என்னாலையும் பண்ண முடியும்னு ரொம்ப இருமாப்பு காட்டினார் பிரம்மா. ஆனால் பிரம்மாவின் செருக்கை அடக்கிய என்னை ஈசன் என்ன பண்ணார்னா ஐந்தில் ஒரு தலையை கிள்ளி எறிந்துட்டாரு. இதனால் பிரம்மா நான்முகன் என வழங்கப்பட்டார். ஒரு தலை கொய்யப்பட்டதை எண்ணி மிகவும் அவமானம் அடைஞ்சாரு. படைப்பு தொழிலையும் நிறுத்திட்டாரு. அமரர் உலகத்தினர் அஞ்சி ஈசனிடம் முறையிட்டனர். ஈசனும் பிரம்மாவை அழைத்து சாபத்தை நீக்கி படைப்பு தொழிலை தொடர அருளினார். சகல லோகங்களுக்கும் அதிபதியான ஈசனே, கைலாசபதியே, இங்கு எளியோருக்கு நீங்கள் குறையாத பக்தியும் உங்கள் மீது அன்பையும் நீடித்து நிலைத்திருக்க அருள் புரிய வேணும்னு பிரம்மா கேட்க அவ்வாறே அருள் புரிந்தார் ஈசன். இதைத் தொடர்ந்து பிடவூரில் பிரம்மாவுக்கு ஈசனாம், புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம் என்று பஞ்சமூர்த்தி சொரூபத்துடன் கூடிய அற்புத தரிசனத்தை கொடுத்தார். நீரினி பிடவூரிலிருந்து எம்மையும் உம்மையும் வந்து பிரார்த்திப்பவர்களுக்கு அவர்களுடைய தலையெழுத்தை மாற்றி அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை உணர்த்தி அருள் புரிய வேண்டும் என்று சொன்னார் ஈசன். அன்று முதலே பிடவூர் எனப்படும் இப்போ திருப்பட்டூர்னு சொல்கிறவங்க பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார் பிரம்மா. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. இந்த கோயில் போயிட்டு வந்தால் நம்ம தலையெழுத்தையே மாற்றிடுவாங்கங்க. ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழா, வாரந்தோறும் வியாழக்கிழமையில பிரம்மாவுக்கு சிறப்பு வழிபாடு. இந்த பகுதி சேர்ந்த அத்தனை பக்தர்களும் இங்கே வந்து வழிபட்டு தான் போகிறாங்க. குரு பகவானுக்குரிய அதிதேவதை பிரம்மா என்பதுனால குருதோஷம் நிவர்த்திக்காக வியாழக்கிழமையில இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிறாங்க. அன்னைக்கு ரொம்ப விசேஷமான பூஜையும் நடக்குது. வியாழக்கிழமையில பிரம்மாவுக்கு மஞ்சள் காப்பு அலங்காரத்தோட காட்சி அளிக்கிறாரு. யாருக்கு தலையெழுத்து மாற்ற வேண்டும் என விதி உள்ளதோ அவர்கள் இந்த கோயிலுக்கு வருவாங்கங்க. இந்த கோயிலுக்கு வராங்கனாலே அவங்க தலையெழுத்து மாறுதுன்னு தாங்க அர்த்தம். அவங்களுக்கு எப்பேற்பட்ட மோசமான தலையெழுத்து இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் அவங்க வேண்டியபடியே அவங்க தலையெழுத்து மாறுதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். நீங்கள் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு போகலன்னா நிச்சயம் போயிட்டு வாங்குங்க. வாழ்க்கையில் ப நம்ம வளம் பெறுறதுக்கான கோயில்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான திருத்தலம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்க வாழ்க்கை நிச்சயம் மாறியே ஆகுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்க, இல்லை திருமண தடை உண்டு, குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், வியாபார தொழில் முன்னேற்றம் தடை, வேலை கிடைக்கல, படிச்சு படித்ததுக்கேற்ப வேலை கிடைக்கல, வேலைன்னு ஒன்று கிடச்சிருக்கும் ஆனால் அவங்க படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, வெளிநாட்டு போகிறவங்களுக்கு இன்னும் அந்த வீசா பாஸ்போர்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் நிச்சயம் நடக்குங்க. இது நான் சொல்கிறது இல்லை, இங்கே போயிட்டு வந்த அத்தனை பேரும் இந்த கோயிலை பற்றி சொன்னது தாங்க. இந்த கோயிலில் முருகப்பெருமான் சண்முகநாதன் என்று அழைக்கப்படுறாரு. எல்லாமே மஞ்சள் நிறந்தாங்க. மங்களம் தந்து வாழ்க்கையை சிறக்க செய்பவர் பிரம்மா என்பதால் இக்கோவிலில் பூஜையின் போது பிரம்மாவுக்கு மஞ்சள் காப்பிட்டு புளியோதரை படைத்து மஞ்சள் பிரசாதம் வழங்குறாங்கங்க. எல்லாமே அற்புதமாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும், மனசு லேசாயிரும், எல்லா கவலையும் விடுபட்டு வந்துடுவோம். அங்கே போயிட்டு காலை வச்சதுக்கு அப்புறமே நம்ம தலையெழுத்து மாறிடுச்சு தான். அங்கேருந்து வெளியில் வரும்போதே நம்ம தலையெழுத்து மாறிடுச்சு தான் நம்ம நினச்சிடணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சேருங்க. உங்கள் மனம் போல் நடக்க வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் கூடயும் வந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நல்லதே பேசுங்க, நல்லதே நினைக்க, நல்லதே செய்யுங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நன்றி, வணக்கங்க.